தொடங்கி இருக்கிறார்கள் என்று நீங்கள் எண்ணக்கூடும்.
போடல போடல எப்படிங்க?
மாரியாத்தா கோயிலுக்கு கூழ் ஊற்றுவது போல இந்த இளநீர் குடிக்கும் திருவிழா. கோயிலுக்கு கூழ் தான் ஊற்ற முடியும், கொக்கோ கோலா பெப்சியை ஊற்ற முடியாது. அது ஏனென்றால் கோயிலுக்கு வருகிற போது அப்படியாவது என் மக்கள் கூழை குடிக்கட்டும் என்றுதான் நமது முன்னோர்கள் அந்த கூழ் ஊத்துகிற ஒரு மரபை, ஒரு பழக்கத்தை, ஒரு வழக்கத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நாம் நம் பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டிய அவசியம் உருவாகி இருக்கிறது. படிப்பதற்கும் குடிப்பதற்கும், நல்லதை படிப்பதற்கும் நல்லவைகளை குடிப்பதற்கும் நாம் கற்பிக்க வேண்டிய காலம் உருவாகி இருக்கிறது. இந்த இளநீரை மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இளநீர் குடிக்கும் திருவிழா, நொங்கு குடிக்கும் திருவிழா, பதநீர் பருகும் திருவிழா, கரும்புச்சார் பழச்சார் குடிக்கும் திருவிழா, கூழ் குடிக்கும் திருவிழா என்று பல விழாக்களை நாடெங்கிலும் எடுத்து இதையெல்லாம் குடிப்பது ஒரு கலாச்சாரமாக மாற வேண்டும் என்ற நோக்கோடு இந்த வேலையை தொடங்கி இருக்கிறோம். இங்க அருகிலே முருகன் பழச்சாறுகள் என்று எழுதி வைக்கப்பட்டு ஒரு பழச்சாறு கடை இருக்கிறது. உளமாற என் உள்ளன்போடு அவரை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். பல இடங்களில் முருகன் சூஸ், முருகன் சூஸ் தான் இருக்கும். இங்கதான் பழச்சாறு கிடைக்குது. ஏதோ ஒரு மான தமிழன் போல் இருக்கிறது. வாழ்க. எதன் பொருட்டும் கலப்படம் செய்ய முடியாது இயற்கை அன்னை நமக்கு தந்திருக்கிற ஒரு குடிநீர் இந்த இளநீர்.
உங்களோட நம்பர் தொண்ணூறு.
தொண்ணூறு விழுக்காடு இதில் குளுக்கோஸ் இருக்கிறது என்கிறார்கள். எந்த நோயும் வராது, இருக்கிற நோயை தீர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த இளநீருக்கு உண்டு.
கார்த்தி அண்ணா லைவ் அழகு
ஆனால் இதை எந்த அளவிற்கு நாம் விரும்பி குடிக்கிறோம் என்பதை அறிவார்ந்த எனது அன்பு சொந்தங்கள் சிந்தித்து பார்க்கிறோம்.
தீ பேஜ் ஷேர் பண்ண சொல்லுங்க.
அந்நிய குடிபானங்களாக இருக்கிற கொக்கோ கோலா, பெப்சி போன்ற குடிபானங்களில் நாற்பது விழுக்காட்டிற்கு மேலே பூச்சி மருந்து, நச்சு கலவைகள் இருக்கிறது என்கிறார்கள். இது பாராளுமன்றத்திலே விவாதிக்கப்பட்டது. ஆனாலும் அதை தெரிந்தும் அறிந்தும் படித்த பிள்ளைகள் எல்லோரும் அதை வாங்கி பருகிறோம்.
பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பல லட்சக்கணக்கான கோடி லிட்டர் தண்ணீரை அது குடித்துட்டு வருது. நம் நிலத்தின் நீர், குறிப்பாக நமது தாயாக இருக்கிற தாமிரபரணி தாயின் தண்ணீரை உறிஞ்சி, இங்கே பேசிய எனது தம்பி கார்த்திக் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஆயிரம் லிட்டர் ஆயிரம் லிட்டர்கள் தண்ணீர் வந்து ஐம்பது காசுக்கு அரசு கொடுக்கிறது. அவர்கள் ஐம்பது காசுக்கு அதை உறிஞ்சி கொண்டு வந்து குடிபானம் என்று ஒரு நச்சு கலவையை என் நாட்டு மக்களிடத்தில் விற்று பல லட்சக்கணக்கான கோடிகளை சம்பாதித்துக் கொண்டு போகிறது. அது உயர்ந்த உணவு விடுதிகளில் பரிமாறப்படுகிறது. அதை ஒரு உறிஞ்சு குழாயை போட்டு நுனி நாக்கில் ரெண்டு ஆங்கில வார்த்தையில பேசிக்கொண்டு குடித்துக் கொண்டு குனிந்து குடித்துக் கொண்டே இருக்கிறோம். இது தெருவில் கிடக்கிறது. ஒரு தூய குடிபானம், இயற்கை தாய் தந்திருக்கிற பால், இது தெருவில் கிடக்குது. இதை வெட்டி கொடுக்க ஒரு ஏழை தகப்பன், ஒரு ஏழை தாய் அருவாளோடு வெயில்ல நிற்கிறது. சுங்கச்சாவடிக்கு பக்கத்துல எல்லாம் தெருவிலே கிடக்குது. ஒரு மிதிவண்டியில் ஈரூரில் கட்டி வைத்துக் கொண்டு எண்ணற்ற உழைக்கும் மக்கள், வேளாண் குடிமக்கள் காத்து கொண்டு நிற்கிறார். அதை வாங்கி குடிப்பதில் நமக்கு ஒரு இழிவு என்கிற நிலை இருக்கிறது. அதை மாற்ற வேண்டும். கொக்கோ கோலாவை நாம் குனிந்து குடிக்கிறோம், தலை குனிகிறது. அப்போது குனிவது நம் தலை மட்டுமல்ல, தமிழனின் தன்மானமும் இனமானமும் சேர்ந்துதான் குனிகிறது. இளநீரை வெட்டி நிமிர்ந்து குடிக்கிறோம். படத்தில் ஒரு சின்ன குழந்தை குடிக்கிறதை பார்க்கிறீர்கள், அண்ணாந்து குடிக்கிறான். நிமிர்வது அவன் தலை மட்டுமல்ல, தமிழன் இனமானமும் தன்மானமும் சேர்ந்துதான் உயர்கிறது. இந்த இளநீரை குடிக்கிற போது இந்த மண்ணின் மகன், இதை விளை வைத்த ஒரு வேளாண் குடிமகன் வாழுவான். இதை வெட்டி விற்கிற ஏழை தொழிலாளி வாழுவான். கொக்கோ கோலா பெப்சி குடித்தால் நீ சாவாய், அமெரிக்காக்காரன் வாழுவான். பழச்சாறு, கரும்புச்சாறு, பதநீர், நொங்கு இதை பருகினால் இந்த மண்ணின் மக்கள், உழைக்கும் மக்கள், உலகத்திற்கு உணவு தருகிற உழவர் பெருங்குடி வாழும். உணவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகு இல்லை. எனவேதான் உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று தமிழ் மறையில் வள்ளுவர் பெருமகனார் பாடித் தருகிறார்.
அந்த உழவன் தலைநகர் டெல்லியிலே, இந்திய பெருந்தேசத்தின் தலைமையகத்திலே, ஜந்தர் மந்திரிலே கோமணத்தோடு, கையிலே திருவோடும் இன்னொரு கையிலே மண்டையோடுமாக நின்று போராடி கொண்டிருக்கிறான். ஒரு நாட்டில் ஒரு விவசாயி சாகிறான் என்றால் அது செய்தி அல்ல, நாளை நாமெல்லாம் உணவில்லாமல் சாகப் போகிறோம் என்பதற்கான முன்னறிவிப்பு, எச்சரிக்கை என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் புரிந்து கொள்ளணும். ஆழமாக நாம் சிந்திக்கணும். சாராயம் விற்கிறவன் சாவதில்லை, நட்டமாய்விட்டது என்று. கோக்கு பச்சை விற்கிறவன் சாவதில்லை. பீடி விற்கிறவன், சிகரெட்டு விற்கிறவன், அதை உற்பத்தி செய்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கிறான், அவன் சாவதில்லை, நட்டப்படுவதில்லை. கார் விற்கிறவன், அலைபேசி தயாரிக்கிறவன், அவனெல்லாம் உலகப்புறம் பணக்காரனாக இருக்கிறான், சாவதில்லை, வீழ்வதில்லை. ஆனால் எல்லோருக்கும் சோறும் நீரும் கொடுக்கிற விவசாயி சாகிறான் என்றால் அந்த நாடு நாடு இல்லை, சுடுகாடு என்று அர்த்தம். இதை நன்றாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இளநீரை குடிச்சிட்டாப்புல விவசாயி வாழ்ந்துருவானா? வாழ்ந்துருவான். நீ இளநீரை குடி, நொங்க குடி, பதநீரை குடி, கரும்புச்சார குடி, பழச்சார குடித்துக் கொண்டே வா, அவன் வாழ்ந்துருவான், வளர்ந்துருவான். என்றைக்கு ஒரு நாட்டில் மதுக்கடைகளில், டாஸ்மார்க் கடைகளில் கூட்டம் குறைந்த பழச்சாற்று கடையிலே, இளநீற்று கடையிலே, கரும்புச்சாறு கடையிலே கூட்டம் அதிகரிக்கிறதோ அன்றைக்கு அந்த நாடு ஆரோக்கியமான சமூகமாக வளர்ந்து வருகிறது என்று அர்த்தம். அது ரொம்ப முக்கியம். மருத்துவமனைகளிலும் சிறை கூடங்களிலும் கூட்டம் என்றைக்கு குறைகிறதோ அன்றைக்கு அந்த சமூகம் அறிவார்ந்த சமூகமாக, நெறி சார்ந்த சமூகமாக வளர்ந்து வருகிறது, வாழ்கிறது என்று அர்த்தம். வாசிப்பது என்பது சுவாசிப்பதை விட முக்கியமானது. ஒரு மனிதன் தன் மரணத்திற்குள் பத்தாயிரம் புத்தகங்களாவது படித்திருக்க வேண்டும் என்கிறார்கள். அப்படி படிப்பதற்கும் நம் பிள்ளைகளுக்கு நாம் கற்பிக்கணும். நான் தான் படிச்சிட்டேன்னு பாடத்தை படிச்சுட்டு வெளியில வர்றது படிச்சது இல்லை, அதுக்கப்புறம் வேற இருக்கு, அதை படிக்கணும். அப்படி படிப்பதற்கும் இந்த தூய குடிபானங்களை குடிப்பதற்கும் நம் பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இந்த இளநீர் ஒரு கரும்பச்சையா இருக்கு, அது ஒரு கருஞ்சிவப்பா இருக்கு. இது கேவலமா இருக்குது பார்க்க. எனக்கு ரொம்ப நாளாவே பார்த்துருக்கேன், பச்சை கரும்பச்சையா பிடிக்கல. இந்த மக்களுக்கு ஒரு மனநோய் இருக்கு, என் இன மக்களுக்கு கொஞ்சம் நிற கவர்ச்சி இருக்கு. உடனே என்ன பண்றான், செவ்வ தனியா மாத்துறான். இதை விட்டு அதுக்கு போயிட்டான். இதுல தேங்காய் இருக்கும், அதுல தேங்காய் இருக்காது.
பேசாமல்
இதுல இதுல சுவை இருக்கும், அதுல ஒரு அளவு இருக்காது, ஆனா தண்ணி நிறைய இருக்கும். இப்படித்தான் பல காலமாக மரபணுக்களை மாற்றி காலங்காலமாக பெருத்த மக்கள் கூட்டம் இங்க இருக்கிறதுனால இதை சந்தைப்படுத்துவதற்கு இந்த மக்களுக்கு இருக்கிற மன நோயாக இருக்கிற நிற கவர்ச்சியை வச்சு காலி பண்ணான். கருப்பட்டி சாப்பிட்டோம், கருப்பா இருந்துச்சு, சாப்பிடுற வரைக்கும் உடம்புல சக்கரை வரல. வெள்ளையா இருக்கணும்னு நினைச்சோம், சீனியை கொண்டாந்தா ஆம்பட்டும் சக்கரை ஆயிடுச்சு.
பேசாமல் பேச வைப்பான்
அறிவியல்ல ஒரு மதிப்பெண் கேள்வி வரும், சர்க்கரை நோய் அப்படின்னா பணக்கார நோயின்னு எழுதுவான். பணக்கார நோய் எது அப்படின்னு கேட்பான் கேள்வி, சர்க்கரை நோயின்னு எழுதுவான், அதுக்கு ஒரு மதிப்பெண். இன்னைக்கு பணக்காரன் ஏழை எல்லாம் பாக்குறது இல்ல, தொழிற்சாலையில உற்பத்தி செய்யப்பட்ட சர்க்கரை எல்லா மனிதனின் உடம்புக்குள்ளே உற்பத்தி ஆகிறது என்றால் காரணம் இந்த உணவு, இந்த சர்க்கரை. இப்ப மறுபடியும் திரும்புறோம் எல்லாரும் கருப்பட்டிக்கும் நாட்டு சர்க்கரைக்கும் மந்த வெள்ளத்துக்கும் திரும்புறோம். கருப்பா பண்ணி இருந்துச்சு, அது சாப்பிட்டா நல்லதுன்னா அது அவனுக்கு பிடிக்கல. மறுபடியும் வெள்ளையா ஒரு பண்ணிய கொண்டாந்துட்டான், எல்லாம் அங்க போயிட்டான். கோழி வெள்ளையா இருக்கணும், தொட பெருசா இருக்கணும், நாட்டுக்கோழிக்கு கால் சின்னதா இருக்கும், லெக் பீஸ் பெருசா இருக்கணும். அது பெருசா எப்படி லெக் பீஸ் வரும்? ஜிம்முக்கு போமா எப்படி வரும்? ஆர்ம்ஸ் எப்படி வரும்? எப்படி வரும்? அங்க ஒரு ஊசிய போடணும் ராஜா, ஊசிய போடணும். கண்ட கண்ட கர்மாந்திரத்தை போட்டு வீங்கி வைக்கணும். நீ தினம் சாக்லேட் தின்னா எப்படி வீங்குவியோ, தினம் பீஸா பர்கர் தின்னா எப்படி சொதப்பதன்னு வருவியோ, அப்படி அதுவும் வரும். அதுல இந்த கேஎஃப்சின்னு ஒரு கடை இருக்கு, அமெரிக்காக்காரன் கடை கேஎஃப்சி. திறக்க அனுமதி கொடுத்தது நம்ம ஐயா செயல் தலைவர், அவர்தான் கொடுத்தது. அங்க ஒரு போய் கடையில போய் நான் கேட்டேன்னு கேளு, இந்த கோழி எப்படி உருவாகுதுன்னு மட்டும் கேளு, கண்டுபிடிச்சிட்டு பார்ப்போம். அதுக்கு ஆத்தாலும் இல்ல அப்பனும் இல்ல, எப்படி வருதுன்னே தெரியாது எவனுக்கு. அதை கொண்டாந்து வைப்பான், அதை சாப்பிடுவ. அந்த கடையில போய் நீ சாப்பிடுற, நான் இப்ப சொல்றேன் போய் சாப்பிடுற, குடிக்க உனக்கு என்ன வைக்கிறான்னு பாரு. தண்ணி வைக்க மாட்டான், கொக்கோ கோலா வைப்பான். ஏன்? இதை குடிக்கும் போது விற்கும், அதுல நீ சாகாம தப்பிச்சா இதை ஊத்தி அடிக்கிறது, சாகடிக்கிறது. அவன் கணக்கு என்னன்னா இவனை முடிச்சிரு. அமெரிக்க விஞ்ஞானிகளின் தத்துவம் என்ன? சிறந்தது எதுவோ அதன் மேல் கட்டி எழுப்பு, பில்டிங் ஆன் the best தான் தத்துவம். சிறந்தது எது? தமிழர் நாடு, தமிழர் வளம், தமிழர் நிலம். அதான் அங்கன்னு ஆச்சான். நமக்கு இருக்கிற ஒரு நுகர்வு கலாச்சாரம், ஒரு போதை, தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்ற மன நோய் அவனுக்கு மூலதனம் ஆயிடுச்சு. என்னோட இளநியை விட அவனோட கோக்கும் பெப்சி ஒண்ணும் இல்ல, அது எங்க எருமாட்டு முத்திரத்தை விட கேவலது. அவன் குடிச்சா கூட நோய் தீரும். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எரும மாட்டு பால் ரொம்ப நல்லது.
உலகத்தில் எருமை மாட்டு கறி ரொம்ப சுவையா இருக்குங்களா? நான் சாப்பிட்டதில்லை, சாப்பிட்டவெல்லாம் சொல்றான். எருமை மாட்டு பால் ரொம்ப நல்லது. ஆந்திரா முழுக்க எருமை மாட்டு பால் தான், எருமை மாட்டு தயிர் தான். ஆனா நமக்கு பிடிக்கல. ஏன்? கருப்பா இருக்கு. இப்ப பல பேருக்கு என்னையே பிடிக்கல. ஏன்? நான் கருப்பா இருக்கேன். இதுக்காக வெள்ளையா இருக்கிறான், அதுக்காக நான் தீ குளிச்சா எந்திரிச்சு வர முடியும்? கருப்பு என் இனத்தின் நிறம், என் அடையாளம், உழைக்கும் மக்களின் நிறம். எங்க தோல் வெள்ளையா இருந்தா தான் சந்தேகப்படணும். கருப்பா இருந்தா நாங்க எங்க ஆளுகள் நல்லா பார்த்து, ஏய் நம்மால் கருப்பா இருக்கான்டா. எல்லாவற்றிலும் மாற்றம். நாம் விதையை பறிகொடுத்துட்டோம். நம்மகிட்ட விதைகள் இல்ல. ராதேலால் ரிச்சாரியாங்கிற ஒரு பெருந்தகை மத்திய இந்த நெல் ஆராய்ச்சி நிறுவனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு விதைகளுக்கு மேல பத்தேம் பாதுகாத்து வைக்கிறார், பாரம்பரிய நெல் விதைகளை. அதை மொத்தமா ரெண்டாயிரத்தி மூணுல சின்சாண்டோங்கிற நிறுவனத்துக்கு மொத்தமா எடுத்து நமது இந்திய அரசு கொடுத்துருச்சு. இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நெல் விதைகள், பாரம்பரிய நெல் விதைகள் போயிட்டு எல்லாம் அந்த அமெரிக்க ராக்பெல்லர் நிறுவனம் கொண்டு வந்த குட்டப்பயிரை கொண்டு வந்து காலி பண்ணிட்டான். முடிஞ்சு. தக்காளி, கத்தரிக்காய், வெண்டைக்காய் எல்லாத்துக்கும் இருந்த விதைகளை உருவிட்டான். இப்ப விதைகளை அவன் தான் வச்சிருக்கான். அவன்கிட்ட வாங்கி விதைச்சோம்னா ஒரு தடவை தான் காய்க்கும். அதுக்குள்ள இருந்து விதையை நீ எடுக்க முடியாது. அதுக்குள்ள இருக்கிற விதை இருக்கும் ஒண்ணு ரெண்டு, அதை எடுத்து விதைச்சேன்னா முளைக்காது. மறுபடியும் அவன்கிட்ட தான் போகணும். விதையை தொலைத்து விட்டு விதையை பறிகொடுத்து விட்டிருக்கிற இனத்தின் பிள்ளைகள் நாம். இப்ப எங்க இருந்து மீளணும்? விதையிலிருந்து மறுபடியும் எந்திரிக்கணும். அதுக்கான வேலை தான் இந்த இளநீர்ல இருந்து தொடங்குறோம். தெருவில் நின்னுடா இளநீரை கையில் வச்சுட்டு இளநீர் வியாபாரி மாதிரி பேச்சுக்கன்னு நினைக்காத. இதுல இருந்தா நீ ஆரம்பிச்சு ஆகணும். இப்ப இளநீரை குடி, நொங்கு வந்து கொண்டிருக்கு, நொங்க குடி, கரும்பு சாறு. பயணத்தில் போகிற போது வலுக்கட்டாயமாக வயிறு நிறைய நீ சாப்பிட்டிருந்தாலும் இறங்கி வம்படியான ஒரு கரும்பு சாறு, ஒரு இளநீர், ஒரு பழச்சார குடி, கலாச்சாரமாக மாற்று. அவன் விற்கிறவங்க வேற, அவன் உற்பத்தி செய்யறதை நிறுத்த மாட்டான். வணிக பெருமக்கள் கொக்கோ கோலா பெப்சிய நாங்க விற்கலன்ட்டாங்க. நம்ம பிள்ளைகள் அறிவார்ந்த பிள்ளைகள் இனி நாங்க வாங்குறதில்ல குடிக்கிறதில்லைன்றுச்சு. ஆனால் அரசு அந்த உற்பத்திக்கு தடையை போடல, போடாது. ஏன்னா அதுக்கு வர்ற கமிஷன் போயிடும். இந்த இவர்களை ஒழிக்கணும். இன்னைக்கு பார்த்தேன் செய்தியில, அதிமுகவுக்கு அதிமுக அம்மா அணிக்கு ஆட்டோ சின்னமா, அவசர உதவினா கூட அதுல ஏறிடாத ஆக்சிடென்ட் ஆயிரும், பாத்துக்கங்க. அவசரம்னா கூட போகாத, சும்மா ஏறி உட்காரு இறக்கி விடுறோம்னா சுடுகாட்டுல வண்டி புதைச்சு விட்டுருவான், பாத்துக்க.
இந்த நாட்டையே நாசமாக்கி நிறுத்திருக்காங்க தான். குடிக்க தண்ணி இல்ல. இப்பத்தான் குளத்தை தூர்வாரம்னாங்க. இத்தனை காலம் என்ன ஆனாங்க? பணத்தை வாரிக்கிட்டு இருந்தாங்க. இப்பதான் தூர்வாரணும்னு நினைக்கிறாங்க, மராமத்து பண்றாங்க. அறிவார்ந்த எனது மக்கள், என் அன்பு தம்பி தங்கைகள் ஆழமாக சிந்தித்து புரிந்து கொள்ளணும். நாம் ஒவ்வொன்றாக முன்னெடுக்க இருக்கிறோம். நொங்கு பருவம் வரும்போது நொங்கு குடிக்கும் திருவிழா, கரும்புச்சார் பழச்சார் குடிக்கிற திருவிழா, கூழ் குடிக்கும் பெருவிழா என்று நாம் கொண்டாட இருக்கிறோம். இதெல்லாம் நம் பெருமைக்குரியது, நம் பாரம்பரிய உணவு. அதை புரிஞ்சுக்கணும். வரகு, திணை, சம், கம்பு, கேழ்வரகு, குதிராவலி, இதெல்லாம் நம் பாரம்பரிய உணவு வகைகள். இதெல்லாம் நம்ம விட்டுட்டோம். இப்போதைக்கு இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகளிடத்தில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது. எல்லோரும் அதை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறோம். ஐயா வலம்புரி ஜான் அவர்கள் சொல்கிறார்கள், இயற்கை தாயின் பிள்ளைகள் நாம, அதை நாம புரிந்து கொள்ளணும். நம்மை பெற்றது அம்மா, அந்த அம்மாவை பெற்றது இந்த இயற்கை அன்னை, இந்த பூமி தாய். நாம் இயற்கையின் பரிணாமத்தில் கடைசியாக வந்த பிள்ளைகள். பல லட்சக்கணக்கான உயிரினங்கள் இந்த பூமியில் வாழுது. அவையெல்லாம் வாழ்ந்தால்தான் அதில் ஒரு உயிரினமாக இருக்கிற நாமும் வாழ முடியும் என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக் கொள்ளணும். எல்லாம் இறந்து போயிருது. மரம் கொள்ள மரம் செத்துருது, ஆறு செத்துருது, ஏரி செத்துருது, யானை செத்துருது, சிங்கம் செத்துருது, புலி செத்துருது, கரடி செத்துருது, பூச்சிகள் செத்துருது, வண்டுகள் செத்துருது. எல்லாம் செத்து விட்டால் மனிதன் மட்டும் எப்படி வாழ முடியும் என்கிற கேள்வியை நீங்கள் எழுப்பி பார்க்கணும். இன்னைக்கு ஒரு செய்தி என்ன பத்திரிகையில, ஒரு யானை குட்டி பெரிய ஆள் கிணத்துக்குள்ள விழுந்து கிடக்குது, பெரிய கிணத்துக்குள்ள விழுந்து கிடக்குது. ஏன்? தண்ணி இல்லை. நீங்க பாக்குறீங்க, உங்களுடைய புலனத்தில், பகிரியில், வாட்ஸ்அப்பில் பரவி கொண்டிருக்கிற காட்சியை பாக்குறீங்க. திருப்பூர்ல நொய்யலாற்றுல தண்ணி ஓடுது, அதுல சாய கழிவுகளை கலந்து விட்டதால அது நஞ்சாயிருச்சு, விஷமாயிருச்சு, அந்த ஆறு செத்துருச்சு, நொய்யலாறு. மீன் ஓடியதை கரையிலிருந்து பார்த்த நமது மக்கள் நஞ்சு ஓடிக்கொண்டிருக்கிறதை பார்க்கிறார்கள். நிறைந்த தாகத்தோடு இரண்டு மாடுகள் போய் அந்த தண்ணீரை பார்த்து தண்ணீரை குடிக்க போகுது. அதை வாயை வச்சு வச்சுட்டு தவிக்குது, குடிக்க முடியல. ஏன்? சாய கழிவு. இந்த பாவம் நம்மை ஒருபோதும் சும்மா விடாது. இதை நீங்க கவனத்துல வச்சுக்கணும். இதை மாற்றணும். செத்து போன ஆறுகளை எல்லாம் மீண்டும் உயிர்ப்பிக்கணும்.
பூமி வெப்பமாயிடுச்சுங்கிறான். என்ன யாரும் தீ வச்சு கொளுத்தி விட்டாங்களா? இல்ல, மரங்களை வெட்டி விட்டோம். மரங்களை வளர்க்கிறது ஒரு வாழ்வியல் முறையாக மாறல. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொன்னா, நான் இந்த பையனா இருக்கும்போது சொன்னாங்க, எந்த வீட்டுல மரம் வளர்த்துருக்கான்னு எட்டி பார்த்தா ஒரு கார் வெளியிடுகிற நச்சு புகையை தடுப்பதற்கு ஆறு மரங்கள் தேவை. எத்தனை கார்கள் இந்த சாலையில் ஓடுகிறது, எத்தனை மரங்கள் இங்கு இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு மரங்கள் தேவை. ஆனால் இருபத்தி எட்டு மரங்கள் தான் ஒரு மனிதனுக்கு இந்த நாட்டில் இருக்கிறது. இப்ப குடிக்க தண்ணி இல்ல, இன்னும் ஏப்ரல் மாதத்தையே தொடல, அதுக்கப்புறம் மேன்னு ஒரு மாதம் இருக்குது, கடும் கோடை இருக்கிறது, அக்னி நட்சத்திர வெயில் இருக்கிறது. இப்பவே குடிக்க தண்ணி இல்ல. இந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியவர்கள் தான் மறுபடியும் தேர்தலில் நின்று ஆட்சிக்கு வர நிற்கிறாங்க. இதில் கவனத்தில் வைத்துக் கொண்டு அறிவார்ந்த எமது இனத்தின் மக்கள் சிந்திக்கணும், செயலாற்றணும். அரசியல் என்பது ஒரு வாழ்வியல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அரசியல் என்பது, தேர்தல் என்பது வாக்கை விற்கிற சந்தை அல்ல, அது ஐந்தாண்டு கால வாழ்க்கையை தீர்மானிக்கிற சிந்தை, சிந்தனை என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நாம் சிந்தித்து செயல்படணும். எனவேதான் ஒரு மாற்றத்திற்கான தொடக்கமாக உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொரு முயற்சியாக செய்து வருகிறோம். இது இன்று நாங்கள் தொடங்குகிறோம். இன்று நாடெங்கிலும் பல்வேறு தளங்களில் எங்கள் கட்சி பிள்ளைகள் மட்டுமல்லாது எல்லோரும் இதை முன்னெடுப்பார்கள். கூழ் குடிக்கிற திருவிழா, இளநீர் பருகும் திருவிழா, நொங்கு குடிக்கும் திருவிழா, பழச்சாறு கரும்புச்சாறு குடிக்கும் திருவிழா என்றால் இது ஒரு கலாச்சாரமாக தமிழர் மரபிலே மாறி நிற்கும். அதற்கான தொடக்கமாக இது இருக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு உங்கள் பிள்ளைகள் இந்த இளநீர் குடிக்கும் திருவிழா என்பதை கோடையின் தொடக்கத்தில் தொடங்கி வைக்கிறோம். என் அன்புக்குரிய மக்களே, எல்லோரும் வாங்கி இதை பருகுங்கள். கூடுவோம், பகிர்வோம், பருகுவோம். நாம் தமிழர். உங்கள் அனைவருக்கும் நான் அன்பு நிறைந்த வணக்கம். இந்த இளநீரை வெட்டி எல்லோரும் கைகளிலும் கொடுப்பார்கள், வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் படம் எடுக்கிற போது ஒன்றாக கையை தூக்கி பகிர்வோம், பகிரு பருகுவோம் என்று முழக்கமிட்டு, கூடுவோம் குடிப்போம் என்று முழக்கமிட்டு எல்லோரும் அண்ணாந்து குடிக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.